பரீதைகள் மற்றும் படங்களை பார்க்கணும் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க பெல் ஐகானின் கிளிக் பண்ணிருங்க என்னடா சீக்கிரம் தோற தோறக்கடா இனிமே அந்த வீட்டு பக்கமே தலை காட்ட மாட்டான் இனிமே நீங்க வச்ச உங்க செல்வாக்கு அதிகம் அதெல்லாம் சரிதான் தான் நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பாக்குறேன் என் கையில கிடைக்க மாட்டான் கிராஜமா சும்மா முருகனையே இருக்கேன் அவன் கிடைச்சான்னா என்னுடைய பத்து லட்சமும் கிடைச்ச மாதே எனக்கு சேர வேண்டிய தொகையை தரா அந்த சோமநாத ஏமாத்திட்டான் பழனி அடைக்கான் என்னுடைய பணத்துக்காக அந்த குடும்பத்தையே உழைச்சு கட்ட நான் தயாராயிட்டேன் சும்மா முழுவருக்கு இதுக்கு என்ன சும்மா சம்பந்தம் மடையா சோமநாதன் கையால் ஆயிருத்ததை அவனுக்கு தெரியாம சோமநாதன் பணத்தை மறைச்சு வச்சிருக்க முடியாது சும்மா இந்த தடவை முருகனை கொண்டு வர வேலை நம்ம கிட்ட கொடுங்க வர வரா காவேரி காவேரிப்பா சீக்கிரம் குரப்பிடமா நேரம் ஆச்சு நம்ம எங்க போறோம் சுதுவா எடுத்த பார்க்க போறோம் புதுவாட்சி ஆரம்பிக்க போறோம் மரத்தில் வைக்கப்பட்டிருக்கிற செல்வத்தை எடுத்து மடியிலே வச்சுக்கிறதுக்கு ஒரு காலம் வரும் சொன்ன பாரு அந்த காலம் வந்துச்சுமா நம்ம யாத்திரை ஆரம்பமாயிருச்சு இது பாத யாத்திரை இந்த பண யாத்திரை பண யாத்திரை எனக்கு என்னவோ பயமா இருக்கு தம்பியுடைய வாழ்க்கைக்கு நானே எவனாய்த்தன என் தம்பி தேர்ந்தெடுத்த ஒரு நல்ல பெண்ணு அவ மேல வச்சிருந்த நம்பிக்கை இழக்கிறதுக்கு நான் காரணம் ஆயிட்டன ஏ மேல ஏற்பட்ட கழகத்தை போக்க என் தம்பி எப்படி பாடுபட்டாலும் அதே மாதிரி உங்க ரெண்டு பேர் மேல ஏற்பட்ட கழகத்தை போக்க நான் தயாராயிட்டேன் நான் தயாராயிட்டேன் நான் வரேன் © கொள்ளை அடிக்கிறதுக்கோ என் தம்பியுடைய கடங்கவில்லாத காதலை சீர்தூக்கி பார்த்து ஒரு நல்ல முடிவுக்கு நான் நான் உங்ககிட்ட வந்தேன் சொல்லிட்டு உங்க வருவீங்க உள்ளது என் தம்பிக்கு எவ்வளவு பெரிய இடம் குடிச்சிருக்கீங்க நல்ல குடும்பம் அதுல சந்தேகம் அண்ணனுக்கு குலகாரங்கிற பட்டம் வந்ததுக்கு காரணம் தம்பி குணங்கட்டதேன்னு பேரு வந்ததுக்கு காரணம் அண்ணனேதான் ஆமாம்மா நான் தான் அம்மா உங்க அப்பா நான் கொல்லுத என் தம்பி உங்க கிட்ட சொல்லி இருப்பாரு உண்மையான குற்றவாளி கிடைக்கிற வரைக்கும் தலைமறைவாய் இருக்கிற நான் வீட்டுக்கு வரது என் தம்பி விரும்பு என் தம்பியினுடைய விருப்பத்துக்கு விரோதமா நான் அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு ஏன் தெரியுமா பாசம் உள்ள அன்பு மனைவியின் முகத்தை பார்க்காம என்னால இருக்கவே முடியல தலைமறைவா வாழ்ந்த நாள் தவிப்புகளோட நாட்களை கடத்திக்கிட்டு இருந்த என் மனைவியும் ஒண்ணு சேர்ந்தோம் மனித தலைகினமும் மன எழுச்சியும் ஒண்ணு சேர்ந்து சூழ்நிலை தோற்கடிச்சிருச்சு அடிச்சிருச்சு என் மனைவி பாக்கியம் கற்பமான உனக்கே அதிர்ச்சியா இருக்கிறது அது மாதிரிதான் என் தம்பி அதிர்ச்சி அடைஞ்சான் அண்ணன் தலைமறைவா இருக்கும் போது அண்ணி கெற்பமாயிட்டாங்கிறே இதை வச்சு அண்ணனை கண்டுபிடிச்சிடுவாங்க உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்பு அண்ணனுடைய உயிர் கதர்னா கடைசியில அண்ணனை காட்டி கொடுக்காம இருக்கணுமேங்கிறதுக்காக ஐயோ ஏமா எப்படி எப்படி சொல்லு உலகத்துடைய படித்துல என் தம்பியுடைய கேள்விக்கே இடம் என்ன உங்களுக்கு என் தம்பிக்கும் ஏற்பட்ட தூய்மையான காதலை விடவா என் உயிர் பெருசு என்னை நாரே காட்டி கொடுத்துக்கிட்டான் உங்க ரெண்டு பேர்த்தையும் காப்பாத்தணும்னுதான் நான் ஓடோடி வந்தேன் அம்மா வந்த உங்களை கையெடுத்து கேட்டுக்கிறேன் இனிமேலாவ என் தம்பிய நம்புக அவன் நல்லவன் உயர்ந்த புத்தவன் நான் எவ்வளவு பெரிய தவறு பண்ணிட்டேன் நானே ஏமாத்திக்கிட்டேன் எனக்கு நானே தோஷம் தேட்டுட்டேன் நான் பாவி என்ன மன்னிச்சேக்க

ஏதாவது பெரிய ஆபத்து வந்துடுமோ எனக்கு பயமா இருக்கு ஆபத்து கண்டுனா வாழ முடியாது காவேரி பயப்படாதே இங்க யாருமே வர முடியாது காவேரி அந்த இருபது லட்சம் ரூபாயும் எங்க இருக்கு நினைச்சுக்கிட்டு இருக்க எங்கப்பா அதுதான் ரொம்ப ரகசியம் தாழம்பூங்கிற புத்தகத்துல பக்கத்துக்கு பக்கம் ஐயாயிரம் ரூபாய் நோட்டா வச்சு நான் தான் அம்மா பயிண்ட் பண்ணேன் அந்த புத்தகம் சோமநாதருடைய வாசக சாலையில் இருக்கு அதை எடுக்கறதுல எனக்கு சிரமமே இருந்தாலும் பாவம் இன்னொருத்தர் சொத்து நமக்கு எதுக்குப்பா சோமநாதரோடு சேர்ந்து சுத்து சேர்த்து கொடுத்து விசுவாசம் உள்ள வேலைக்காரனா துண்டு செய்ததுக்கு எனக்கு வேற என்ன பலன் அந்த பணம் ஒண்ணுதான் ஆனா அந்த இருபது லட்சத்தையும் நான் எடுத்துக்க போறதில்லை அதுல ஒரு பகுதியை வேற விதமா கவலைக்கு அனுப்பிட்டு நாம் கண்காணாத தூரத்துக்கு போயிடு ரொம்ப நன்றி எதுக்கு சோமநாதர் எழுதி வச்ச உயிரசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததற்காக ஒண்ணு எவ்வளவு நானா தெரிஞ்சிட்டு இருக்கேன் தெரியுமா அப்போ நான் மோகன், அந்த பணத்தை அடையவே முடியாது நீயும் அடைய முடியாது முழுகா அடைஞ்சே தீருவேன் அந்த சொத்து ஒரு பகுதி உனக்கு தர அதை எடுத்துட்டு எங்கேயாவது போய் சௌக்கியமாயிடு முடியாது என்ன விசித்திரமான உலகம் திருடன் கூட தான் திருந பணத்தை சொந்தம்னு சொல்றேன் கல்வி அதேதான் நானும் சொல்றேன்

அண்ணனால அபகரிக்க முடியாத பணத்தை தம்பி சுழுவா தட்டிட்டு போக பார்த்தா போல் இருக்கு கமலே யாரையும் நம்பாத இனிமே பணத்தை என்கிட்ட கிட்டுக்கட்டும் இல்லை பண்ணாதே சீக்கிரம்

you. Mm -hmm.